رب العالمين وهو ولي الصالحين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. நாங்கள் தொடராக சஹீஹுல் புகாரியில் சஹாபாக்களின் சிறப்புகள் என்ற பகுதியை படித்து வரோம். அதில் நாங்கள் எதுவரைக்கும் வந்திருக்கிறோம்? அல் அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் வரைக்கும் அவங்களை பற்றி வருகின்ற சிறப்புகளை நாங்கள் படித்து வந்தோம். இப்போ ஒவ்வொரு சஹாபியையும் நாங்கள் தொடங்குகின்ற பொழுது அந்த சஹாபியுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாங்கள் சுருக்கமாக பார்ப்போம். அப்படிதானே பார்த்துட்டு வரோம் பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் நாங்கள் இன்றைக்கு வந்து புதிய ஒரு பாடத்தை சஹீஹுல் புகாரில் நாங்கள் ஆரம்பிக்கணும். என்ன பாடம்டா, பாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சிறப்புகள் தொடர்பான ஹதீஸுகள். இப்போ நாங்கள் வந்து அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் பாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றிய சிறு ஒரு சுருக்கமாக அவர்களை பற்றிய ஒரு வரலாறு நாங்கள் பார்த்துக்கொள்வோம். பாத்திமா பின்த் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகளாரான பாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா என்ற இந்த பெயரை உச்சரிக்கின்ற பொழுது, இந்த பெயரை நாங்கள் கூறுகின்ற பொழுது எங்களுக்கே அறியாமல் ஒரு உணர்வார்த்தமான ஒரு எண்ணம் எங்களுடைய உள்ளத்தில் ஒரு அன்பு தோன்றுகிறது இல்லையா? பாத்திமா பின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்கின்ற பொழுது ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு, ஒரு அன்பு எங்களுடைய உள்ளத்தில் அப்படி ஆழமாக பதிகின்ற ஒரு பேராக இந்த பேர் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி வராமல் இருப்பதற்கு முடியாது. ஏன்? அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்புக்குரிய மகளார் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, குறைஷி வம்சத்தைச் சேர்ந்தவர்கள், புத்தி சாதுலியமான ஒரு பெண், உலகத்து பெண் தலைவிகளில் ஒருவராக இவர்கள் இருக்கிறார்கள். தனது தந்தைக்கு மிகவும் ஒப்பானவர்களாக இவர்கள் காணப்படுகிறார்கள். தனது தந்தைக்கு மிகவும் அன்பானவர்களாகவும் இவர்கள் இருக்கிறார்கள்.
பாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சிறப்புக்கு யாராலும் போட்டி போட முடியாது. ஏன் தெரியுமா? தந்தை ஹாத்தமுல் அன்பியா, தந்தையார் நபிமார்களுக்கு முத்திரையாக வந்துவித்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தாயார் யார்? ஹதீஜா பின் ஹுவைலித். உலக பெண் தலைவிகளில் முக்கியமான ஒரு தலைவி. ஆண்கள் பெண்கள் என்று மொத்தத்தில் எடுத்தால் முதலாவது Islam துக்கு வந்த ஒரு பெண்மணி, கண்ணியமான ஒரு பெண்மணி. அவர்களின் வாழ்க்கை வரலாறை பார்க்கின்ற பொழுது தியாகம், அர்ப்பணிப்பு என்ற ஒரு பாசறையை உள்ளடக்கிய ஒரு வரலாறாக அவர்களுடைய வரலாறு இருக்கிறது. எல்லா வகையிலும் எல்லா நன்மையிலும் தான் முந்திக் கொள்ள வேண்டும் என்ற மனப்பான்பு கொண்ட ஒரு பெண்ணாக பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் தாயார் திகழ்ந்தார்கள். அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உதவிகளில் மிகச் சிறந்த உதவியாகவும் மனைவிமார்களில் மிகச் சிறந்த மனைவியாகவும் அவர்கள் காணப்பட்டார்கள். இது அவர்களின் தாயார். கணவர் மாத்திரம் சாதாரண மனிதரா? அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களின் தலைவர்களில் முக்கியமான தலைவராக, விரல் விட்டு எண்ணக்கூடிய வீரர்களில் முக்கியமான வீரராக, ஒரு ஹலீஃபாவாக, ஒரு ஷஹீதாக வாழ்ந்து மரணித்த சிறப்புக்குரிய ஒரு மனிதர்தான் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் யார்? கணவர். எல்லா பக்கத்திலும் சிறப்புகளை உள்ளடக்கிய ஒரு பெண்மணியார் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. பிள்ளைகள் சிறப்பால் குறைந்தவர்களா? அல் ஹசன் வல் ஹுசைன் சையிதா ஷபாபி அஹலில் ஜன்னா, சுவர்க்கத்தின் வாலிபர்களின் தலைவர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள், அவ்வளவு சிறப்புக்குரியவர்கள். இது பிள்ளைகளுடைய பகுதியாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட பல சிறப்புகளை தன்னகம் கொண்டவர்தான் யார்? பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்.
இவர்களுடைய பெயர் எல்லோரும் அறிந்த பெயர். இவர்களுடைய புனைப்பெயர் உம்முல் ஹசன் அல்லது உம்முல் ஹசனைன் என்று அவர்கள் அழைக்கப்பட்டார்கள். எப்படி புனைப்பெயர் என்றால் உம்மு அபுவை கொண்டு ஆரம்பிக்கப்படுகின்ற பெயர். அப்ப உம்முல் ஹசன் அல்லது உம்முல் ஹசனைன் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு உம்மு அபீஹா என்ற ஒரு புனைப்பெயரும் இருப்பதாக உலமாக்கள் கூறுகிறார்கள். இமாம் அல் ஹாஃபித் இப்னு ஹஜர், இமாம் ஜஹபி ரஹிமஹமுல்லா போன்றவர்கள் அவர்களுக்கு இவ்வாறான ஒரு புனைப்பெயர் இருந்ததாக நாங்கள் அறிவோம் என்ற செய்தியை கூட அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். உம்மு அபீஹா என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்புக்கு பாத்திரமானவர்கள்தான் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அந்த அன்பை வெளிக்காட்டுகின்ற விதமாக வைக்கப்பட்ட ஒரு புனைப்பெயராக இது காணப்படுகிறது. ஆனாலும் கூட இந்த உம்மு அபீஹா என்று சொல்லக்கூடிய இந்த புனைப்பெயர் யாரால் சொல்லப்பட்டது, எவ்வாறு அழைக்கப்பட்டது என்பதற்குரிய சஹீஹான ஆதாரங்கள் எதுவும் கிடையாது. அவர்களுடைய பட்டப்பெயர்களாக, சிறப்பு பெயர்களாக அஸ்ஸையிதா என்றொரு பெயர் இருக்கிறது. ஜஹரா என்ற பெயர் எங்களுக்கு தெரியும். ஃபாத்திமா அஸ்-ஜஹரா என்ற பெயர் வந்து ஃபாத்திமாவோடு இணைந்து வந்த ஒரு பெயராக இன்று மாறிவிட்டது. அல் பத்தூல் அஸ் சித்தீகா என்ற நாலு பெயர்களை உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். அதிலே அஸ்ஸையிதா என்று வருகின்ற பெயர் வந்து என்ன செய்யப்படுகிறது, ஹதீஸுகளில் வந்திருக்கக்கூடிய சொற்பிரயோகமாக இருந்து கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொன்னார்கள் இல்லையா, சையிதத்து நிசாஇ அஹ்லில் ஜன்னா, சுவர்க்கத்தின் பெண்களின் தலைவி என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் அஸ்ஸையிதா. அடுத்து அஸ்-ஜஹ்ரா. அஸ்-ஜஹ்ரா என்ற சொல், இந்த இந்த பெயர் இந்த பெயரை இப்னு ஹிப்பான், அதே போன்று அல் ஹத்தீபுல் பக்தாதி, இப்னு அப்துல் பர், இப்னுல் அசீர், இப்னு ஹஜர் ரஹிமஹமுல்லா போன்றவர்கள் இவர்களுடைய ஒரு பெயராக, ஒரு சிறப்பு பெயராக குறிப்பிடுகிறார்கள். அப்ப இந்த சிறப்பு பெயர் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் ஒப்பானவர்கள் யார்? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வர்ணனையை சொல்கின்ற பொழுது புகாரியில ஒரு செய்தி வருகிறது. கான அஸ்ஹரல் லௌன், கான அஸ்ஹரல் லௌன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிறம் பொன்னிறமாக இருந்தது. பொன்னிறம்டா கடும் வெள்ளையும் இல்லை, வெள்ளைதான் இலங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு ஷைனிங்காக இருக்கின்ற ஒரு வெள்ளை. அப்ப அப்படிப்பட்ட ஒரு வெள்ளை நிறம் கொண்டவர்களாக அவர்கள் இருந்தார்கள். அப்ப அந்த அடிப்படையில் அஸ்-ஜஹ்ரா என்ற சிறப்பு பெயர் வந்திருக்கும் என்பது உலமாக்களுடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது.
பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்கள் எப்பொழுது பிறந்தார்கள் என்ற பகுதியை நாங்கள் பார்த்தால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு நபித்துவம் கிடைப்பதற்கு ஐந்து வருடங்களுக்கு முன்னால் அவர்கள் பிறக்கிறார்கள். இப்ப மக்காவில் மக்காவுடைய காலம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த காலத்தில் அவர்கள் சிறு வயதுடையவர்களாக இருந்தார்கள். அப்ப அதுல நீங்க பாத்தீங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெண் பிள்ளைகளில் மூத்தவர் யார்? ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா. சரியா? இரண்டாவது பிள்ளை ருக்கையா, மூன்றாவது உம்மு குல்சூம், நாலாவது தான் பாத்திமா. யாரு? நாலாவது தான் பாத்திமா. அப்ப பாத்திமா வந்து யாரு? கடைசி. அப்ப மக்காவில் இருக்கின்ற காலத்தில் இவக்கு வந்து சிறிய வயதுடையவா தான் இருந்திருப்பா. சரி, இப்ப இதுல முக்கியமான செய்தி என்னண்டா, ஆண் பிள்ளைகள் யாரும் என்ன செய்யல, உயிர் வாழல, அவங்க சிறு சிறு வயதிலே மரணிச்சிட்டாங்க. இந்த பெண் பிள்ளைகளில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பிச்சலம் வளர்ந்தது வந்து இவங்கள் மூலமாகத்தான். யாருட? பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மூலமாக. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள்மார்கள்ல உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு குழந்தை கிடையாது. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு அலின்னு சொல்லக்கூடிய ஒரு குழந்தை இருந்தது, ஆனால் சிறு வயதிலே மரணிச்சிட்டார். அதே போல நீங்க பாத்தீங்கன்னா உமாமா, இந்த உமாமா ரலியல்லாஹு அன்ஹா, உமாமா இது யாருடைய மகள்? ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட மகள். இந்த உமாமா ரலியல்லாஹு அன்ஹா பத்தி எங்களுக்கு செய்திகள் தெரியும். என்ன செய்தி தெரியும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க? ஜஸாக்கல்லாஹ் ஹைரா, தூக்கிட்டு தொழுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிகவும் இரக்கமா இருப்பாங்க. வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள், ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணிக்கின்ற பொழுது உமாமாக்கு ஆறு வயசு. அபுல் ஆஸ் தந்தை, உமாமாவின் தந்தை ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் மரணிக்கின்ற பொழுது உமாமாக்கு எத்தனை வயசு? பன்னெண்டு வயசு. இப்போ உமாமாவுடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் இரக்கமானவர்களாக இருப்பார்கள். பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உள்ளத்தை வென்றவர்களாக காணப்பட்டார்கள். ஏன் தெரியுமா? பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எவ்வாறு தந்தைக்கு ஒப்பாக இருப்பார்களோ அதே போன்று தாய்க்கும் ஒப்பாக இருப்பார்கள், தாயை போன்றும் இருப்பார்கள். யார் தாய்? ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. இப்ப ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அளவு கடந்த பாசம் இருந்தது. அந்த பாசத்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கின்ற இந்த செய்தியின் மூலமாக புரிந்து கொள்ள முடியும். சஹீஹ் முஸ்லிமில் ஒரு செய்தி பதிவாக இருக்கிறது.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், மா கிர்து அலா நிசா இன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லா அலா ஹதீஜத. நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள்ல நான் ஹதீஜாவின் மீது மாத்திரம்தான் நான் ரோஷம் கொண்டிருக்கிறேன். ஆனாலும் எனக்கு நான் என்ன செய்யல, நான் திருமணம் முடிக்கிற காலத்தில் அவங்க இல்லை, மரணிச்சிட்டாங்க, அவங்க இல்லை. அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதா தபஹ ஷாத்த, ஒரு ஆட்டை அறுத்தாங்கண்டா அவங்க சொல்லுவாங்க, நீங்க ஹதீஜாவுடைய தோழிகளுக்கு இதை கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆட்டை அறுத்து தோழி, யாரோட தோழிக்கு? ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட தோழிகளுக்கு கொடுங்கன்னுவாங்க. இவங்க சொல்றாங்க, நான் ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கோபப்படுத்திட்டேன். எப்படி தெரியுமா? இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. நடக்கின்ற பொழுது நான் சொன்னேன், ஃபகுல்து ஹதீஜா, என்னது ஹதீஜா தான் அவங்களுக்கு, அப்படியான ஒரு வார்த்தையை நான் பாவித்தேன். பாவித்த பொழுது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னி கது ருஸிக்து ஹுப்பஹா. அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், எனக்கு அவருடைய அன்பை தந்திருக்கிறான், அன்பை அன்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதாக அவர்கள் சொன்னார்கள். இது சஹீஹ் முஸ்லிம்லே இந்த செய்தி பதிவாக இருக்கிறது. இப்ப பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தனது தாய் மரணித்ததற்கு பின்னால் ஒரு தாயுடைய இடத்திலிருந்து தந்தையை கவனித்துக் கொண்டார்கள். அதே நேரத்தில் தனது சகோதர சகோதரிகள் எல்லாம் மரணித்தார்கள். கடைசி நேரம் வரைக்கும் யார் தனது தந்தையுடன் இருந்தது? பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் திருமணம் முடிப்பதற்கு முன்னும் நல்லுபகாரம் செய்தார்கள், திருமணம் முடி முடித்ததற்கு பின்னும் நல்லுபகாரம் செய்யக்கூடியவர்களாகவே காணப்பட்டார்கள். பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மத் அதாவது மக்கத்திலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் போன வரலாற்றை சுருக்கமாக பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கின்ற பொழுது குறைஷிகளால் கடுமையாக சோதனைக்குள்ளாக்கப்படுகிறார்கள். அந்த சோதனைகளிலெல்லாம் யாரும் பங்கேற்றுக் கொண்டார்கள்? பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பங்கேற்றுக் கொண்டார்கள். ஹிஜ்ரத்துக்குரிய நேரம் வருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் சென்று விடுகிறார்கள். ஹிஜ்ரத் சென்றதற்கு பின் அங்கிருந்து ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்புகிறார்கள், தனது பெண் மக்களை கூட்டி வருமாறு. பெண் மக்கள் என்றால் யார் அங்கிருந்தார்கள்? பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கிறார்கள், உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கிறார்கள், ருக்கையா அந்த நேரத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் முடித்திருந்தாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அந்த நேரத்தில் ஹபஷாவில் இருந்தார்கள். அப்ப அவங்க எங்க இருக்கல? மக்காவில் இருக்கல. அதற்கு பின்னர் ஜைனப் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அபுல் ஆசுடைய பாதுகாப்புல இருக்கிறாங்க. அப்ப அவங்களையும் என்ன செய்யல, கூட்டிட்டு வருவதற்கு ஒரு அவசியம் ஒன்று இல்லை. அப்ப அவங்க அங்க இருக்கிறாங்க. சரி, இப்ப இப்ப இவங்களோட யாரு, ஜெயித் இப்னு ஹாரிசா ரதியல்லாஹு அன்ஹு அவங்களோட இப்ப ஃபாத்திமா, உம்மு குல்சூம், அவர்களுடைய மனைவி உம்மு ஐமன், உசாமத் இப்னு ஜெயித், சௌ உம்முல் மோமினின் சௌதா, அதே போல அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடைய குடும்பம் ரதியல்லாஹு அன்ஹும் ஜமீஅன், இவங்க அனைவரும் என்ன செய்யறாங்க, சேர்ந்து இவங்க ஹிஜ்ரத் போறாங்க. ஆனா யாருமே குறுக்க வரல. நிம்மதி என்ன செஞ்சாங்க, ஹிஜ்ரத் பயணத்தை முடித்து கொண்டார்கள். இது ஒரு நீண்ட வரலாறு. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியை நாங்கள் அடுத்த வகுப்பில் நாங்கள் பார்ப்போம். பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பற்றிய ஒரு வஸ் நாங்கள் சுருக்கமாக பார்க்குறதுக்கு நான் விரும்பலை, கொஞ்சம் விஷாலமாக கொஞ்சம் விரிவாக பார்த்தா நல்லம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் என்பதால் நாங்கள் வந்து இந்த இந்த இதிலிருந்து அடுத்த பகுதி இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பினூடாக நாங்கள் பார்ப்போம். வாஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.